அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்று உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் விருட்சக மரம் என்ன கனி காய்த்தது? சரி, இதை குறித்து நம்ம ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 16ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சகத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம். சகல விருட்சகத்தின் கனியை நீ புசிக்கவே புசிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முதலாவது நம் தேவனாகிய கர்த்தர் ஒரு மனுஷனை மண்ணினால உருவாக்கினார். அந்த மனுஷன் பூமிக்குடைய சாயலாக, அவனுக்கு பூமியில் அவன் வாழணும் அப்படின்னா அவனுக்கு காற்று தேவை. அப்போது நம்ம தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார்னா, அவனுக்கு நாசியில ஊதும்போது அவன் பூமியிலிருந்து உயிர் வாழ்வதற்கு காற்றையும், ஆவிக்குள்ளாக அவன் ஜீவனோடு இருப்பதற்கு தன்னுடைய ஆவியையும் சுவாசமாக கொடுத்தார். அதுக்கு கொடுத்ததுனால அவன் இரண்டிலுமாக ஜீவன் பெற்றான். இந்த பக்கம் உயிர் வந்தது, பூமியில் வாழ்வதற்கு அவனுக்கு காற்று, அதுக்காக உயிர் வந்தது. உள்ளான பார்த்தீங்கன்னா ஆவி ஆத்மா சரீரத்தில் அங்கே ஆவி, இதை இரண்டே தான் தேவனாகிய கர்த்தர் அவருக்கு செலுத்தினார். இப்போ இந்த ஆவியில வாழ்ற ஒரு மனுஷனுக்கு ஆகாரம், அதே வந்து சுவாசம், காற்றை சுவாசிக்கிற மனுஷனுக்கு ஆகாரம். இந்த ரெண்டுமாக தனித்தனியாக ஆவிக்குள்ளாக ஒரு மனுஷனுக்கு அவனுக்கு ஆகாரம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, அவன் அந்த ஆகாரத்தை புசிக்கும் போது அவன் நித்திய ஜீவ காலமாக ஜீவனோடு இருப்பான், நித்திய ஜீவனை அடைவான். சரி, இதில் பார்த்தீங்கன்னா அந்த அவனுக்குள்ள ஆகாரம் என்னவா இருந்தது? இப்போ கலாத்தியர்ல பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 22வது வசனம், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இந்த சகல விருட்சகம் சொல்லியிருந்தார் இல்லையா? இந்த சகல விருட்சகத்திலிருந்து என்ன கனி காய்த்ததென்றால் இந்த கனிகள் தான் காய்த்தது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இந்த கனிதான். இந்த கனி அவர் ஏன் புசிக்கலானார்னா, இந்த கனிகளை நீர் புசிக்கும் போது அது நித்திய ஜீவனை கொண்டு போகும். அதுக்கு ஒரு மரணம் இல்லாத வாழ்க்கை. ஏனென்றால் இதிலிருந்து வெளிப்படுகிறது எல்லாமே இது ஆவியோட வெளிப்பாடாக வெளியே வரும்போது அதன் முடிவு வரைக்கும் அவனுக்கு மரணம் இல்லாத வாழ்க்கை. இது சகல விருட்சகம். இந்த மரத்திலிருந்து எல்லாமே இந்த கனிகளை தான் காய்ச்சது. இது ஆவிக்குரிய கனி. இப்போ மாமிசத்துல பார்த்தீங்கன்னா இங்கே அதே இன்னொரு வார்த்தையில சொல்றாரு, நன்மை தீமை. இதுல பார்த்தீங்கன்னா நீ சகல விருட்சகத்தின் கனியை நீ புசிக்கலாம், ஆனால் அதே 17ஆம் வசனம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சகத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். அங்க சகல மரங்களை வைத்திருந்தாரு, இங்க ஒரே ஒரு மரம் தான் வைத்தாரு. இந்த மரத்திலிருந்து என்ன காய்ச்சதுன்னு பார்த்தீங்கன்னா பாவம். இந்த பாவம் என்ற கனியை தான் அது கொடுத்தது. இது ஏன் அதெல்லாம் நிறைய கொடுத்தாரு, இதுல மட்டும் ஏன் ஒரே ஒரு மரத்தை வைத்தாரு? இதுல பார்த்தீங்கன்னா இந்த பாவத்துக்குள்ள கனியிலிருந்து எத்தனை விதமான கனிகள் காய்த்தது என்றால், நீ ஒரு காரியத்தை ஒன்றே ஒன்று இந்த பாவத்துக்குள்ள கனியாக ஒரு கனியை நீ புசித்தனா அங்கு என்ன நடக்கும் என்றால், அதிலிருந்து என்ன அது எப்படியாக வெளிப்படும் என்றால், அதே பார்த்தீங்கன்னா கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19வது வசனம். இதுல பார்த்தீங்கன்னா ஒரு கனி, அந்த பாவம் என்ற ஒரு கனியை நம்ம புசித்தா என்ன என்னெல்லாம் வெளிப்படும்னா 17 காரியங்கள் வெளிப்படுது. இந்த ரெண்டு வசனத்துல பார்த்தீங்கன்னா 19, 20, 25, இது மூணுக்குள்ளாக 17 காரியங்கள் மாமிசத்துக்குண்டான காரியம். அதாவது நன்மை தீமை அறியத்தக்க ஒரே ஒரு மரத்தை வைத்தார், அதுல பாவம் என்ற கனி காய்த்தது. அந்த கனியை நாம் புசிக்கும் போது என்னவென்றால், இந்த ஒரு கனியை நம்ம புசித்தாலும் ஆவிக்குள்ளாக 9 கனி இருந்தது இல்லையா, சகல விருட்சகத்துடைய கனிகள் புசிக்கும்படியாக அவர் கொடுத்தது. இதை எல்லாவற்றையும் நாம் ஒரே ஒரு கனியை புசித்தாலே இந்த 17 காரியத்திலிருந்து ஒரு கனி பாவம் என்ற ஒரு பழத்தை புசித்தால் அதிலிருந்து என்னென்ன வெளிப்படும்னா 17 காரியங்கள் தீமையான காரியம், உலகத்துள்ள காரியம் வெளிப்படும். இதனால என்னாகும்னா ஆவிக்குள்ளாக இருக்கிற ஒரு மனுஷனுடைய அவன் புசித்த சகல விருட்சகத்தின் கனியாக அவன் புசித்து கொண்டிருக்கிற இது எல்லாவற்றையும் பாவம் என்ற ஒரு கனியை புசித்ததினால் எல்லாவற்றையும் இந்த பாவத்தின் கனி அது மேற்கொள்ளும். மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய வளர்ச்சியை விட்டு இந்த மாமிசத்துக்குள்ளாக நடக்கும்படியாக இந்த பாவம் என்ற இந்த ஒரு கனி இத்தனை காரியத்தையும் நம்ம ஆவிக்குள்ளாக வராதவனாக நம்மை முழுமையாக தடுத்து மரணத்துக்குள்ளாக கொண்டு போயிரும். அதனால் சகல விருட்சகத்திலிருந்து அவர் கொடுத்ததில் என்ன கனி வேணா புசின்னு பார்த்தீங்கன்னா அந்த 9 கனிகளை இது கொடுத்தது. 9 விதமான மரம் 9 விதமான கனிகளை கொடுத்தது. இங்கே அடுத்தது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சகம் ஒரே ஒரு மரத்தை தான் வச்சார். அதுலேருந்து ஒரே ஒரு பழம் தான், ஒரே ஒரு மரத்துலேருந்து வர்ற பழத்தை ஒன்று சாப்பிட்டாலும் சரி நம்மளோட ஆவிக்குரிய காரியத்திலேருந்து முழுமையாக நம்மளை நித்திய ஜீவனிலிருந்து மரணத்துக்கு கொண்டு போயிடும். அப்படி என்றால் தேவன் ஏன் இதை படைத்தார்? தேவன் ஏன் அதை வைத்தார்? ஆம், தேவன் சிருஷ்டிக்கும் போது மனுஷனை பாவம் இன்னதென்றே அறியாதவனாகத்தான் தேவன் அவனை வைத்தார், சிருஷ்டித்தது. நன்மை தீமை என்னதென்றே அவன் அறியக்கூடாது. அவனுக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்று, பரிசுத்தம் மட்டும்தான். அப்படிதான் சிருஷ்டித்தார். ஆனாலும் இதை தேர்ந்தெடுப்பது, அந்த தீமையை, நன்மை தீமையை கனியை அதை புசிப்பதற்கும் பூமியிலே அவனுக்கு அதிகாரம் உண்டு. ஏன்னா தீமையை நன்மையும் அறிந்து கொள்ளக்கூடியபடியாகத்தான் தேவன் அதை வைத்தார். அதை நம்மிடத்திலே அந்த அதிகாரத்தை கொடுத்தார். இதை புசித்தால் உனக்கு இதை கிடைக்கும், இதை புசித்தால், அதாவது சகல விருட்சகமான கனியை நீ புசித்தானா உனக்கு நித்திய ஜீவன் உண்டு. இந்த ஒரு கனி, நன்மை தீமை உள்ள கனியை நீ புசிச்சனா இதுக்கு மரணம், சாவு. இந்த காரியத்தை தேவன் அந்த அதிகாரத்தை தனக்கு மாத்திரமல்ல, தான் சிருஷ்டித்த மனிதனுக்கும் அந்த அதிகாரத்தை அவர் கொடுத்தார். சரி, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த காரியம் அது ஆவிக்குள்ளாக கொடுக்கப்பட்ட காரியம். இதை ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்லுவார் தம் சீஷர்களிடத்தில், நீங்கள் அறியாத போஜனம் எனக்கு ஒன்று உண்டு, அது என்னவென்றால் என் தேவனோட சித்தத்தை நிறைவேற்றணும், அதுதான் எனக்கு போஜனம்ன்றார். ஏன்னா ஒரு ஆவிக்குரிய மனுஷனுக்கு போஜனம் என்னவென்றால் ஒன்றுமே அல்ல.
ஒரு ஆவிக்குரிய இருக்கிறவங்களுக்கு அவங்க தண்ணி தாகமும் இருக்காது, பசி இருக்காது, எப்பொழுதும் பலத்தோடு தான் இருப்பார்கள். சரி, இந்த காரியத்தை பற்றி நான் பரிசுத்த ஆவியானவரே இந்த நாள் நீர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.